நீரினாலும் நெருப்பினாலும் இயற்கை அழிவுகளாலும் அதே நேரத்தில் போர் பதட்டத்தினாலும் இங்கே நமக்கு எலெக்ஷன் நடக்கும்போது அதனாலேயும் சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். மூத்த தலைவர்கள் பயணத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மக்களெல்லாம் தேர்ந்தெடுக்க போகும் புதிய முகம், புதிய தலைவர் ஒருத்தர் வரப்போகிறார். அந்த யார் அந்த புதிய தலைவர் அப்படிங்கிறதான் நம்ம இறை தேடியில் நம்ம பேச போகிறோம். நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நான் வேற ஒருத்தரை, ஒரு நடிகரை ஒருத்தரை சொல்ல போகிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கரெக்டாக?
ஆமாம் சார்.
நடிகர் இல்லை,
ம் அப்போ சொல்லிடலாமே சார், இவ்வளோ வந்துட்டோம்.
நடிகர் நடிகர் இல்லாமல் ஒரு புதிய முகம் அரசியலில் ஒரு புதிய பிரவேசம் வந்து சேரும். அது அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம்தான் அந்த புதிய பிரவேசம் வந்து சேரும். அந்த ஆள் யாருன்னே தெரியாது. ஏன்னா அவருடைய ஜாதக பிரகாரம் இந்த எலெக்ஷன் வரைக்கும், இந்த போலிங் வரைக்கும் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாப்புல, பின்னாடி தான் இருப்பாப்புல.
ஓகே. ஆனால் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கிற ஒருத்தரா?
அந்த பொலிட்டிக்கல் பேக்ரவுண்டில் வந்து அந்த யாருடைய தீர்மானம் வெற்றி வாய்ப்புன்னு தெரிஞ்ச பிறகு அவருடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
ஸோ புதிய தலைவர் ஒருவர் வருவார்.